கணவன் ஒரு மனைவியை தலாக் தலாக் என்று 3 தடவை சொன்னால் அதை டைவர்ஸ் பண்ணிடலாம் என்று உங்கள் ஷரியத் சட்டம் சொல்லுகின்றதா? அதை நீங்கள் ஆமோதிக்கின்றதா? தலாக் என்பது எப்படி ஜமாத்தில் சொல்ல வேண்டுமா அல்ல தனியே ஒரு வீட்டு அறையில் சொல்ல வேண்டுமா என்பதை நீங்கள் விளக்க வேண்டும். தற்பொழுது மத்திய அரசாங்கம் தலாக் தலாக் என்று 3 தடவை சொல்வதை அனுமதிக்க கூடாது என்று இப்பொழுது சொல்லியிருக்கிறார்கள். அது விஷயமாக தாங்கள் பதில் சொல்ல வேண்டும்.
அதாவது கணவன் மனைவி கல்யாணம் பண்றாங்க இல்லையா, கல்யாணம் பண்ண பிறகு அவங்களை விவாகரத்து செய்வதாக இருந்தால் இந்துக்களாக இருந்தாலும் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் கோர்ட் வழியாக தான் செய்ய முடியும். ஒரு இந்து வந்து அவரா பொண்டாட்டியை வேணான்னு சொல்ல முடியாது, அந்த பொண்டாட்டி புருஷனை வேணான்னு சொல்ல முடியாது. அவர்கள் கணவன் மனைவி பிரிந்து கொள்வதாக இருந்தால் நீதிமன்றத்தை அணுகி அதுல உள்ள வாதங்களை எடுத்து வைத்து அவங்களுடைய பர்மிஷனோட தான் விவாகரத்து பெறணும் என்பது இந்துக்களுக்கும் மற்ற எல்லாருக்கும் உள்ள சட்டம். முஸ்லிம்களுக்கு மட்டும் என்ன இருக்குன்னு கேட்டா, அவங்க மதத்தில் என்ன மாதிரி பிரியலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ அப்படி பிரிந்து கொள்ளலாம், தலாக்குங்கிற வகையில பிரிந்து கொள்ளலாம் என்று முஸ்லீம் பர்சனல் லா என்று ஒரு சட்டம் எங்களுக்கு இருக்கிறது. முஸ்லிம்கள் கணவன் மனைவி பிரச்சனையாக இருந்தால் நாங்கள் நீதிமன்றத்துக்கு போகாமலேயே நீதிமன்றத்துக்கு வெளியிலேயே தீர்த்து கொள்ளலாம் என்பதற்கு அரசியல் சட்டத்தில் உரிமை இருக்கிறது. அதுக்கு பேர் முஸ்லீம் பர்சனல் லா. எங்களுக்கு இந்த திருமணம், விவாகரத்து, வாரிசுரிமை, வக்ஃபு, இந்த 4 விஷயங்கள்ல எல்லாத்துலயும் கிடையாது. இந்த நாலே விஷயம் எங்களுக்கு மத்தியில் உள்ள விஷயம், பிறருக்கு சம்பந்தம் இல்லாத விஷயம், நாட்டை பாதிக்காத ஒரு விஷயம். எங்க சமூகத்தில் மாத்திரம் நடக்கக்கூடிய இந்த 4 விஷயங்கள்ல எங்க மதப்படி நடக்கலாம் என்று சட்டம் இருக்கிறது. இது முஸ்லீமுக்கு இப்படி 4 இருக்கிற மாதிரி இந்துக்களுக்கு 4-5 இருக்கிறது, கிறிஸ்தவர்களுக்கு இருக்கிறது, எல்லா மதத்துக்கும் இருக்கிறது. அனைவருக்கும் ஒரே சட்டம் போட்டுவிட்டு ஒவ்வொரு மதத்தவர்களுக்கும் குறிப்பிட்டு சில விஷயங்கள்ல நீங்க உங்க மதப்படி நடந்து கொள்ளுங்க. உதாரணமா இந்துக்கள் வந்து ஒரு குழந்தைய எடுத்து தத்து பிள்ளைன்னு வளர்க்குறாங்கன்னு வைங்களேன், அது சொந்த பிள்ளை என்று இந்து மதத்தில் இருக்கிற தத்து பிள்ளை இருக்கிறதுனால அரசு கோர்ட்டுக்கு போனீங்கன்னா சொந்த பிள்ளையுடைய உரிமை அவருக்கு கிடைச்சி போயிடும். ஒரு முஸ்லீம் அப்படி கிடைக்காது. அது இந்துக்களாக இருந்தால் தான் அந்த தத்து பிள்ளை செல்லும். இந்து அல்லாதவர்கள் வந்து பிள்ளை எடுத்து வளர்த்தார்களே ஆனால் அவங்க பிள்ளை ஆக மாட்டாங்கன்னு அவங்களுக்கு தனி சட்டம் இருக்குது. வருமான வரி கட்டணம் இல்லையா, கூட்டு குடும்பம் இந்து மதத்தில் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. இந்துக்களாக இருப்பார்களே ஆனால் கூட்டு குடும்பமாக இருந்தால் அவங்களுக்கு வரியில் சலுகை இருக்கிறது. முஸ்லீம்கள் கூட்டு குடும்பமாக இருந்தால் அவங்களுக்கு சலுகை கிடையாது, கிறிஸ்தவர்களுக்கு கிடையாது. அப்படி சில விஷயங்கள் ஒவ்வொரு மதத்துக்கும் 4 நாள் இருக்கு. முஸ்லீமுக்கு மட்டும் சிறப்பு சலுகை இல்லை. முஸ்லீமுக்கு நாளை, இந்துக்களுக்கு நாளை, இப்படி ஒவ்வொரு மதத்திற்கு 4-5 சலுகைகள் கொடுத்து வச்சிருக்கிறாங்க. அந்த காலத்தில் சட்டம் இயற்றிய வல்லுநர்கள் செஞ்சிருக்கிறாங்க. அந்த வகையில தான் இந்த விவாகரத்து விஷயமும் எங்க மார்க்கப்படி நாங்கள் செய்யலாம் இருக்கிறது. இது ஃபர்ஸ்ட் விளங்கி கொள்ளணும். அடுத்ததாக வந்து இந்த விவாகரத்தை வந்து நீதிமன்றத்தில் போய் அணுகி வாங்குறாங்க இல்லையா, அந்த முறை சரியா சம்பந்தப்பட்டவர்களுக்குள்ளேயே அதை பேசி ஜமாத்து முறையிலேயே பேசி முடித்துக் கொள்வது சரியா என்று பார்த்தீர்களே ஆனால் நீதிமன்றத்தை அணுகுவது சரியில்லை. ஏன் சரியில்லை என்று சொன்னோம்னா, நீதிமன்றத்தில் ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கொண்டு சென்றோமையானால் 10 வருஷம், 20 வருஷம், 30 வருஷம், 40 வருஷம் எல்லாம் ஆகிறது. ஒரு பெண்ணுக்கு வந்து விவாகரத்து வழக்கு போட்டு 75 வயசில் விவாகரத்து தீர்ப்பு கொடுத்தார்கள். 75 வயசுக்கு பிறகு அந்த பெண்ணை விவாகரத்து பண்ண என்ன பண்ண போறாவ? அப்ப 75 40 வருஷத்துக்கு பிறகு ஒரு வழக்குல வந்து என்ன செய்யறாங்க, உனக்கு விவாகரத்து வழங்குகிறேன்னு தீர்ப்பளித்தா கணவன் மனைவி ரெண்டு பேரும் உடல் சம்பந்தப்பட்ட ஒரு மேட்ரு ஒத்து வரல. ஒத்து வரலன்னு சொன்னா இவனுக்கும் உடல் தேவை இருக்கிறது, அவளுக்கும் தேவை இருக்கிறது. இது சட்டுப்பட்டு ஒரு முடிவுக்கு வர வேண்டிய ஒரு விஷயம். இது மற்ற விஷயமா கிடையாது. இந்த உடல் தேவைக்காக தான் கொலையெல்லாம் செய்யறாங்க, என்னென்னலாம் நடந்துகிட்டு உலகத்துல பாக்குறோம். அப்ப சாப்பாடு எப்படி தேவை, அது மாதிரி அதை விட கூடுதலான ஒரு தேவையாக சில நேரத்தில் இது அமைந்திருக்கிறது. அப்ப ஆணுக்கு ஒரு பெண்ணு தேவை, பெண்ணுக்கு ஒரு ஆண் தேவை என்கிற ஒரு விஷயத்தில் நீதிமன்றத்தை அணுகி நீங்கள் 5 வருஷம் 7 வருஷம் நீங்கள் அது பிரிந்திருந்தீர்களே ஆனால் அப்ப என்ன நடக்கிறது நாட்டில்? என்ன நடக்கிறது என்று சொன்னால் இவன் யோசிக்கிறான், கோர்ட்டுக்கு போனா 5 வருஷம் இழுப்பாங்க, வேற ஒரு கல்யாணம் பண்ண விட மாட்டாங்க, சட்டத்தில் இடம் இல்லம்மாங்க. அதுக்கு என்ன பண்ணலாம்? மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்தி விட்டுருவோம், ஸ்டவ் வெடித்து இளம்பெண் சாவு. இதெல்லாம் என்னங்கிறீங்க? விவாகரத்து அளவுக்கு வந்துருச்சு நிலைமை. இவளை கோர்ட்டுக்கு விவாகரத்து வாங்கினா 5 வருஷத்துக்கு நான் என்ன பண்றது? வேற கல்யாணம் பண்ண முடியாது, நான் ஊர் பொறுக்கிட்டு இருக்க முடியுமா? இவளை ரத்தும் பண்ண முடியாது. அப்ப 5 வருஷத்துக்கு நான் எல்லாம் செலவும் கொடுக்கணும், இவளோட வாழவும் முடியாது. அப்ப நான் ஒரே நாள் அனுப்பிவிட்டோம்னா ஒரு தீக்குச்சி தான் செலவு. அப்ப அந்த மாதிரி வந்து எத்தனை பெண்கள் வந்து ஸ்டவ் அடித்து செத்திருக்கிறார்களே, அது எல்லாமே கணவன் குடும்பத்தாரால் செய்யப்பட்ட கொலைதான் என்று நாடாளுமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்தார்கள். அப்ப புருஷங்காரன் பொண்டாட்டியை ஏன் கொல்றான்? பிரிவதற்கு நீங்க 7 வருஷம் எடுக்கிறதுனால பிரிகிறான். பிடிக்கலன்னு ஆயிடுச்சு. பிடிக்கலன்னா அது நியாயமான விசாரிங்க, அறிவுரை சொல்லுங்க, ஜமாத்தார் கூட பேசுங்க, சரியா வரும்னா கவுன்சிலிங் கொடுத்து அனுப்பி விடுங்க, சரியா வராட்டி உசுரோட விட்டு சொல்ல வேண்டியதானே. வேறொரு வாழ்க்கை தேர்ந்தெடுத்து, Islam த்துல மறுமணம் இருக்கிறது, வேறொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து போக போறா. இதுல இரண்டில் எது நல்லது? அதே மாதிரி பொம்பளை என்ன செய்யறா? கணவனோட வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். வாழ்ந்து கொண்டிருக்கும் போது கணவன்ட்ட ஆண்மை இல்லாம இருக்கும், குட்டிச்சுக்கு சித்திரவதை பண்ணுவான். அதனால் இன்னொருத்தனோட அவளுக்கு ஒரு தொடர்போ விருப்பமோ ஏற்பட்டு விடும். அவனை அடைய வேண்டுமானால் இவன் இடைஞ்சலா இருப்பான். அப்ப என்ன செய்யறது? நீதிமன்றத்துக்கு போ. நீதிமன்றத்துக்கு விவாகரத்து வாங்குறதா 7 வருஷம் ஆகும். 7 வருஷம் வரைக்கும் நான் என்ன பண்றது? அப்ப என்ன பண்றா? அந்த கள்ள காதலனோட சேர்ந்து புருஷனை காலி பண்ணு. இது நடக்குதா இல்லையா? பேப்பர்ல ஒரு நாளாச்சும் செய்தி இல்லாம இருக்குதா? என்னைக்காவது கள்ளக்காதலோட சேர்ந்து இந்து பத்திரிகையில 4 நாளைக்கு முன்னாடி போட்டிருக்கிறான், இந்த பெண்கள் இந்த கொலை கள்ளக்காதல்னாலதான் 20% கொலை நடந்திருக்கிறது. அப்ப 5 கொலைக்கு ஒரு கொலை கள்ளக்காதல் நடக்கிறது. அப்ப 5க்கு 1 20% தானே, 5க்கு 1. அப்ப 5 100 கொலை நடந்தால் 20 கொலை கள்ளக்காதல் மேட்டர் நடக்கிறது. ஏன் நடக்குது?
கள்ளக்காதல் நெசமா கல்யாணம் ஆகிட்டு போயிட வேண்டியதானே? அதுக்கு நீங்க விட மாட்டேங்கிறீங்க, நீதிமன்றத்துக்கு வாங்குறீங்க, 7 வருஷம் இழுக்கிறீங்க, வாய் தாங்குறீங்க, மனு போடுறீங்க, வக்கீலுக்கு பீஸ் கொடுத்து நடையா நடந்து தேஞ்சு போய் அதுக்கப்புறம் விவாகரத்து வாங்குறதுக்கு ஏன் இந்த வேலை? கதையை முடி. இவளுக்கு இருக்கு சாப்பாடுல விஷத்தை கொடுத்து முடிச்சு விட்டுருவா, படுத்தாரு போயிட்டாருன்னா என்ன அர்த்தம்? வேற எதுவும் நடந்திருக்கும், சம்திங் அப்படி இருக்கு. பல வீடுகளில் சும்மா நல்லதான் படுத்தாரு போயிட்டாருன்னா என்ன அர்த்தம்? சிலது இயற்கா பொய்யும் இருக்கலாம், சிலது இவனை வச்சுக்கிட்டு மாரடிக்க முடியல, இவன் வேணாம் நமக்கு வேறொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுப்போம்னு நினைக்கக்கூடியவளாக இருந்தால் அவ சாப்பாட்டில் உப்பு ஏதாவது சேர்த்து போட்டா கதை முடிஞ்சு போச்சு. அம்மிக்கல்ல போட்டு அறுத்தவன்லாம் இருக்கிறா. சில பேர் கடுப்புல என்ன செய்யறான்னா உறுப்பெல்லாம் அறுத்து விட்டு போனவன்லாம் இருக்கிறா, அப்படி கொன்றவன்லாம் இருக்கிறா. பேப்பர்ல வந்து செய்யுதான் இதெல்லாம் நாட்டில் நடக்குது. அப்ப என்ன பண்றோம்? விவாகரத்துக்கு கணவன் மனைவிங்கிற ஒரு தேவை. அது சும்மா பேசிட்டு இருக்கிற வேலை புனிதம் கிடையாது. கணவனுக்கு மனைவி என்ற ஒரு உறவு தேவை, மனைவிக்கு கணவன் என்ற உறவு தேவை. அது திருப்தி அளிக்காது என்று இருக்குமையானால், இவனுக்கும் அவளுக்கும் ஒத்தே வராது என்கிற ஒரு நிலைமை வறுமையானால் அவங்கள சட்டுப்புண்ணு பிரிச்சு விட்டா தான் அவ ஒரு மாப்பிள்ளையை தேடிக்கிறவா, இவன் ஒரு பொண்ணை தேடிக்கிறவான், உலகத்தில் நிம்மதியாக வாழ முடியும் என்று இருந்தால் நீதிமன்றத்துக்கு போவது நல்லதா, போகாம இருக்க நல்லதா என்று சிந்தித்து பாருங்க. Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, ஆம்பளைக்கு இருக்கு, பெண்களுக்கு இருக்கு விவாகரத்து பண்றது. ஒரு மனைவி பிடிக்கலன்னு வைங்களேன், விவாகரத்து செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்வதன் மூலமாக விவாகரத்து செய்யலாம். இப்படியான விவாகரத்து செய்து விட்டால் உடனே விவாகரத்து ஆகிறாது. விவாகரத்து செஞ்சேன்னு விவாகரத்து ஆகிறாது. 3 மாதம் அவனுக்கு டைம் கொடுக்கப்படுது. 3 மாதத்துக்கு இடையில இல்லை நான் நம்ம சேர்ந்துக்கிடுவோம், நான் விவாகரத்து பண்ணலை, நம்ம ரிட்டர்ன் பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டானே ஆனால் 3 மாசத்துக்கு இடையில ரெண்டு பேரும் சேர்ந்து கொள்ளலாம். விவாகரத்துன்னு சொல்லிவிட்டு பிரிந்த பிறகு அந்த அருமை தெரியும். ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கும்போது அருமை தெரியாது. பிரிந்து விட்ட பிறகு ஆஹா மனைவி இல்லாம நம்ம ரொம்ப கஷ்டமா இருக்கு என்று ஒரு மாசத்துல கூட விளங்கலாம், 1.5 மாசத்துல கூட விளங்கலாம். அப்ப என்ன செய்யலாம்னு கேட்டா பிரிந்தவர்கள் மறுபடியும் சேர்ந்து கொள்ளலாம். இது ஒரு தலாக்கு. 3 மாசத்துல சேரலன்னு வைங்க, 3 மாசத்துல சேரலன்னு வைங்க, அதுக்கப்புறமேல சேரலாமான்னா கல்யாணம் பண்ணி சேர்ந்து கொள்ளலாம். 3 மாசத்துக்கு இடையில சும்மா கூட்டிட்டு வந்துக்கலாம். 3 மாசம் கடந்துருச்சுன்னு சொன்னா அவங்க 2 பேருமே முறைப்படி மறுபடி திருமணம் மூலமாக சேர்ந்து கொள்ள வேண்டும். நான் இவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன், எனக்கு கல்யாணம் பண்ணித்தாங்கன்னு சொல்லி புதுசா ஒரு பெண்ணு மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணுவது போல அந்த தம்பதிகள் கல்யாணம் பண்ணி 3 மாசம் கழிந்து விட்டால் எவ்வளவு காலம் சென்ற பிறகும் திரும்ப செய்து கொள்ளலாம். மறு திருமணம் இந்த வாய்ப்புலாம் சட்டத்தில் கிடையாது. நீங்க கோர்ட்ல விவாகரத்து வாங்கிட்டு வந்தீங்கன்னு வைங்க, இந்த வாய்ப்புலாம் கிடையாது. விவாகரத்து பண்ணிட்டும் சேரலான்ற அளவுக்கு Islam சொல்லி காட்டுது. கோபத்துல இருந்தா சொல்லதான் செய்வானுவ, 3 மாசம் பிரிச்சு பாரு, அப்புறம் சரியா வந்தா சேர்ந்துக்கிறவான்னு சொல்லி சேருவதற்கு தான் விவாகரத்து சட்டம் வந்து இருக்கு. கோர்ட்டு மூலமா போய் முடிச்சு வெட்டி விட்டான்னு வைங்க, முடிச்சு கதை. இஸ்லாமிய முறைப்படி பிரிஞ்சான்னு வைங்க, சேருவதற்கான வாசல் திறந்திருக்கிறது. இது ஒன்னாச்சு. அதுக்கப்புறம் சேர்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க, விவாகரத்து பண்ணிட்டு சேர்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் நாளைக்கு பிறகு பஞ்சாயத்து வருது.
இரண்டாவது தடவை ஒரு தலாக்கு சொல்றான். 3 சான்ஸ் முத்தலாக்கு 3 சான்ஸ். அது இரண்டாவது தடவை சொல்றான்னு வைங்க. அப்பவும் Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, அடே எல்லாம் முடிஞ்சிடலடா, 3 மாசத்துல சேர்ந்துக்கடா, 3 மாசத்துல சேராட்டி அப்புறம் கல்யாணம் பண்ணி சேர்ந்துக்க அப்படின்னு சொல்லுகிறது. அப்ப ரெண்டாவது தடவை தலாக்கு இன்னும் கொஞ்ச நாளைக்கு வாழ்ந்து விட்டு மறுபடியும் பிரச்சனை வந்து இரண்டாவது தலாக்குன்னு சொன்னான்னு வைங்க. இரண்டாவது தலாக்குன்னு சொன்ன பிறகு அவங்க விரும்பினால் 3 மாசத்தில் சேர்ந்து கொள்ளலாம், சேரவில்லை என்று சொன்னால் எப்ப விரும்புகிறார்களோ அப்ப கல்யாணம் பண்ணி விரும்பினா தான். ஐய் வேலையா உனக்கு இந்த பொம்பளை போயிட்டா ஒன்றும் செய்ய முடியாது, 2 பேரும் மன ஒப்பி திரும்பி கல்யாணம் பண்ணி கொள்ளலாம் என்று ஆசைப்பட்டார்களே ஆனால் அவங்களே மறுபடியும் கல்யாணம் பண்ணி கொள்ளலாம். இப்ப கல்யாணம் பண்ணிட்டாங்களா, 2 தலாக் யூஸ் பண்ணிவிட்டான், மறுபடி வாழ்ந்துகிட்டே இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் பஞ்சாயத்து வருது, வேணாண்டு இப்ப சொல்லிட்டான்னு வைங்க, இதான் மூணாவது தலாக்கு. இப்படி சொல்லிவிட்டானேயானால் இனிமே சேர முடியாது. மூன்று தான், அதாவது நீதிமன்றம் ஒத்த வெட்ட வெட்டுறதை Islam என்ன சொல்றதுன்னு கேட்டா, பிரிய விட்டு சேர்வதற்கான வாசலை திறந்து விட்டு மறுபடியும் அந்த வாய்ப்புகள்லாம் கொடுத்து ஒரேடியா முடிச்சு விட்டுறக்கூடாது விவாகரத்துங்கிற பேர்ல. Islam சொல்லக்கூடிய 3 வாய்ப்பு கொடுக்குது. மூணாவது தடவை சொல்லிவிட்டாயானால் அவளுக்கு உனக்கு உள்ள உறவு முடிந்து விட்டது. இதுதான் 3 தலாக் என்பது. அதுக்கப்புறம் போய் 3 மாசத்துல கூட்டிக்கலாம் முடியாது, மறுபடியும் கல்யாணம் பண்ணலாம் முடியாது. மறுபடியும் கல்யாணம் பண்றதா இருந்தால் அவ வேற ஒருத்தனுக்கு வாழ்க்கப்பட்டு வேற ஒருத்தனுக்கு பிடிக்காம போய் அவனும் டைவர்ஸ் பண்ணி அப்படி இருப்பானே ஆனால் அப்பதான் செஞ்சுக்கிறலாம்னு சொல்லும் பொழுது இந்த மூணாவது டைவர்ஸ் பண்ண யோசிப்பான் ஒருத்தன். ஆஹா, 2 தடவை பண்ணி சேர்த்துக்கிட்டோம், மூணாவது தடவை பண்ணிட்டோம்னா எல்லாம் முடிஞ்சு போச்சு, இனிமே நம்ம சேரவே முடியாது என்று பயந்து ஒழுங்கா இருப்பான். அதுக்கு பிறகு வேணான்னு சொன்னாங்கன்னா அது ஒரு அது விட்ட போறது இல்லை, அது சேராம இருக்கிறது நல்லதுதான் அது அப்படிங்கிற அளவுக்கு Islam உடைய சட்டம் இருக்குது. இதுல என்ன செய்யறாங்கன்னா சில பேரு 3 தலாக்குன்னு இருக்குல்ல, அறியாமையினால தலாக் தலாக் தலாக்குங்கிறான், 3 முடிஞ்சிருச்சுங்கிறான். இது Islam த்தில் இல்லை, Islam இதை சொல்லவே இல்லை. இஸ்லாமிய நாடுகளில் இந்த சட்டம் இல்லை, சவுதியில் இல்லை, எகிப்தில் இல்லை, சுட்டி காட்டுறாங்கல்ல. நீதிமன்றத்தில் இதுதான் பஞ்சாயத்து ஓடுது. முத்தலாக்கு என்பது முத்தலாக்கு என்று 3 டைம்ல செய்ய வேண்டிய விஷயம் அது. ஒரே நேரத்தில் 3 தலாக்குன்னு சொல்லிவிட்டு எல்லாம் முடிஞ்சிருச்சுங்கிறான். அப்ப பெண்கள் பாதிக்கப்படுறாங்க. Islam வந்து 2 தடவை கொடுத்து சேர்வதற்கு வாய்ப்பை கொடுத்து மூணாவது தடவை செய்யும் பொழுது அவங்கள சேர முடியாம ஆக்கி வச்சிருக்கல, அந்த தலாக் Islam த்தில் உள்ள. முத்தலாக்கு என்பதை வைத்து எழுதி வைத்திருக்கிறாங்க. முஸ்லீம் பர்சனல் லாவுலையும் இதை எழுதி வைத்திருக்கிறார்கள். அது தப்பு என்று நாங்கள் பிரச்சாரம் செய்திருக்கிறோம். முத்தலாக் ஒரு தலாக்கை பற்றி திருக்குரான் தமிழாக உங்களுக்கு தந்திருப்பார்கள். அதுல வந்து 74வது குறிப்பை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த தலாக்கு சம்பந்தமான ஃபுல் டீட்டெயிலும் இருக்கும். Islam பெண்கள் உரிமையை பறிக்கிறதாங்கிற ஒரு அது கொடுக்கணுங்க. Islam பெண்கள் உரிமையை பறிக்கிறதாங்கிற ஒரு புஸ்தகத்திலையும் நான் சொன்ன இந்த விவரங்கள்லாம் இருக்கிறது, தலாக்கு சம்பந்தப்பட்ட சட்டங்கள்லாம் இருக்கிறது. நீங்க அந்த கேள்வி கேட்டவருக்கு அதை கொடுத்துருங்க, அதுல ஃபுல் டீட்டெயில் இருக்கு. இப்ப என்ன பிரச்சனை என்று கேட்டால், இந்த முத்தலாக்கு என்பதற்கு நீதிமன்றம் கேள்வி கேட்குதுல, அதுல எங்களுக்கு உடன்பாடு இருக்குது. Islam த்தில் இல்லாத ஒன்றை பர்சனல் லாவில் அன்றைக்கு அறியாமல் சேர்த்து விட்டார்கள். நபிகள் நாயகம் காட்டிய வழியில ஒரே நேரத்தில் 3 தலாக்கு சொல்லக்கூடாது. தலாக்கு மர சேர வாய்ப்பு, மறுபடி தலாக்கு சேர வாய்ப்பு, மூணாவது தடவை சொல்லும் போதுதான் நடக்கும். 3 தலாக்கு என்று ஒருத்தன் சொன்னாலும் அது ஒன்றுதான்.
நபிகள் நாயகத்தின் வழிமுறையில் காண தலாக்கு சலாசு அலா அகதி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் Hadhees இருக்கிறது. நபிகள் நாயகம் காலத்திலையும் அபூபக்கர் காலத்திலையும் உமர் அவருடைய ஆட்சி காலத்திலையும் 3 தலாக் என்று ஒருத்தன் சொன்னால் அது ஒரு தலாக் என்று தான் இருந்தது அப்படின்னு சொல்லி நபி மொழிகளுடைய Hadhees தொகுப்புகள்ல ஆதாரப்பூர்வமா இருக்கிறது. 3ன்னு சொன்னா கூட 3 கிடையாது. நாங்க அதில் உடன்படுகிறோம். ஆனா இப்ப என்ன மேட்டர்னு கேட்டா, ஒட்டுமொத்தமா இந்த தலாக்கையை காலி பண்ற மாதிரி கோர்ட்ல போய் அணுகி இருக்கிறாங்க. மத்திய அரசாங்கம் சொன்ன பதில் என்னன்னு கேட்டா, முத்தலாக் என்பதை மட்டும் சொல்லி இருப்பார்களே ஆனால் அது முஸ்லிம்களுக்கு Islam த்துக்கு எதிரான ஒன்றை Islam த்தின் பெயரில் அன்னைக்கு எழுதி வச்சுட்டாங்க. அது நீக்கப்பட வேண்டியது, திருத்தப்பட வேண்டியது என்பதில் எங்களுக்கு சந்தேகம் இல்லை. ஆனா இவங்க என்ன கொடுத்துருக்காங்க மனுன்னு கேட்டா, இது மதச்சார்பற்ற நாடு, மதச்சார்பற்ற நாட்டில் வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி சட்டம் வேணும், இது வந்து மதச்சார்பற்ற தன்மைக்கு எதிரானதா இருக்கிற காரணத்தினால் இந்த தலாக்கு கான்செப்டையே எடுக்கணுங்கிற வார்த்தையை போட்டிருக்கிறாங்க. அப்ப இந்த மத்திய அரசாங்க திட்டம் என்னன்னு கேட்டா, இந்த தலாக்குங்கிற ஒட்டுமொத்தத்தை அழிச்சு விட்டு நாங்கள் நீதிமன்றத்து படி ஏறி 7 வருஷத்துக்கு இப்போ புருஷனுக்கு பொண்டாட்டியை பிடிக்காட்டாலும் பொண்டாட்டிக்கு புருஷனை பிடிக்காட்டாலும் 7 வருஷம் நாங்கள் அலையணும்னு எங்களுக்கு திணிக்கிறதுக்கான ஒரு விஷயமா இருக்கு, நாங்கள் எதிர்க்கிறோம். இது போக பெண்களுக்கு எங்க மார்க்கத்து தலாக்கு உரிமை இருக்குது, ஆண்களுக்கு இருக்கிற மாதிரி மனைவிக்கும் புருஷனை பிடிக்காம போகும்ல. அப்ப கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன், அது கிடையாது Islam த்துல. புருஷன் பிடிக்காட்டி பிடிச்ச புருஷனை தேடிக்கிட்டு போ, அதுக்கு முறைப்படி ஜமாத்துல முறையிட்டார்களே ஆனா என்ன செய்வாங்க, விவாகரத்து சொன்னோன்னு காரணம் காட்டு ரத்து பண்ணி விட்டுருவாங்க, அவன் வேற கல்யாணம் பண்ணிட்டு போயிடலாம். அப்ப விவாகரத்து என்பது ஆண்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற மாதிரி பெண்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது, எளிமையாக்கப்பட்டிருக்கிறது. எளிமையாக இருந்தால்தான் அவங்களுடைய உயிருக்கு உத்தரவாதம். இல்லைன்னா என்ன செய்வான், அவன் வந்து கொல்லுவான், அவளும் கொல்லுவான். இல்லைன்னா என்ன செய்வாங்கன்னு கேட்டா அவதூறு சொல்லுவான். இந்த பொண்டாட்டிட்ட விவாகரத்து வாங்குவதற்காக வேண்டி ஒழுக்கமான பெண் மீது என் மனைவி தப்பா நடத்த உள்ளவளா இருக்கிறாள், அதனால அந்த விவாகரத்து தரணும்னு கோர்ட்டில் கேட்டால் கொஞ்சம் சீக்கிரம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்ப நல்ல பெண் மீது பழி சுமத்துவான். பொம்பளை என்ன செய்வா, நல்ல ஆம்பளை மேல இவனுக்கு ஆண்மை இல்லைன்னு பழி சுமத்துவா. இதெல்லாம் தேவையற்ற பிரச்சனைகளை உண்டாக்குவதற்காக வேண்டிதான் கோர்ட்டு படி ஏறுறோம். ஒரு சிவில், நான் கேட்கணும், ஒரு சிவில் மேட்டருக்கு கோர்ட்டில் ஏற முடியுதா? ஒருத்தன் நீதி எம்எல்ஏவை தேர்ந்தெடுத்து செல்லாதுன்னு கேஸ் போடுறீங்க, அவன் 5 வருஷம் சம்பளத்தை வாங்கி அதுவும் முடிஞ்சு அடுத்த 5 வருஷம் வேற ஒருத்தன் வந்து அடுத்த 5 வருஷம் செல்லாதுன்னு தீர்ப்பளிக்கிறான். இந்த தீர்ப்பு என்னத்துக்குன்னு, ஒருத்தன் எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்கப்பட்டு செல்லாதுன்னு தீர்ப்பளிக்கிறதா இருந்தா அவன் எம்எல்ஏ இருக்கும் போதே தூக்கி வெளியே போட்டா தான் அதுக்கு அர்த்தம் இருக்குது. சைனாவுல மாதிரி இத்தனை நாள்ல தீர்ப்பளிக்கணும்னு ஏதாவது வரம்பு இருக்கா நம்ம நாட்டில்? 40 நாள் தீர்ப்பளிச்சு முடிச்சிருவாங்க எந்த விஷயமா இருந்தாலும். இங்க என்ன கணக்கு, இவர் எம்எல்ஏவா நான் எம்எல்ஏ தேர்தலில் இந்த செல்லாத முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டேன்னு வைங்களேன், கேஸ் போட்டீங்க, 5 வருஷம் எம்எல்ஏ சம்பளம் வாங்கிட்டு இருப்பேன், அடுத்த 5 வருஷத்துக்கு வேற ஒரு அந்த பேருக்கு ஓடி போயிடும். மூணாவது 5 வருஷத்துல என்ன செய்வாங்கன்னா, அவர் வந்து 2000 தேர்ந்தெடுக்கப்பட்டாரு அது செல்லாது, இது நாக்கு வலிக்கவா இது? நான் தான் 5 வருஷம் என் கருத்தை சொன்னேன், ஓட்டு போட்டேன், 5 வருஷத்துக்கு எம்எல்ஏ நிதியை பயன்படுத்தி இருக்கிறேன், அது என்னடா இந்த தீர்ப்பு? அப்ப சிவில் மேட்டருக்கு அப்படிதான் வேணா கோர்ட்டுக்கு போய் விரும்புறான். அன்னைக்கு கொடுக்கல் வாங்கல் சண்டைக்காரங்க கூட சாட்சிக்காரங்க கூட சொல்றான். இதுக்காக வேண்டி அந்த மாதிரியான நீதிமன்றத்துக்கு போறதுக்கு பயப்படுறாங்க எல்லாரும். ஒரு கொடுக்கல் வாங்கல் விஷயத்துக்கு போனா கூட அங்க போய் செலவழிக்கிறதை விட அஞ்சை பத்தை கூட குறைய போயிட்டு போய் பேசி முடிச்சுக்கிறோம்னு சொல்லி அப்படி போயிட்டு இருக்கிறாங்க. லோக் அதாலத்துல அதுதான் உண்டாக்கி இருக்கிறான். நீதிமன்றத்தில் தேவையில்லாமல் இருக்கிற காரணத்தினால்தான் லோக் அதாலத்துன்னு இன்னொரு நீதிமன்றத்தை உண்டாக்கி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பேசி முடிக்கிற மாதிரியான நீதிமன்றங்கள்லாம் வந்திருக்குது. அதனால இந்த விவாகரத்து சட்டம் என்பது வந்து Islam சொல்லக்கூடிய முறையில் இருப்பதுதான் சிறந்தது. அதை ஒழித்து நீதிமன்றத்தை அணுக சொன்னார்களே ஆனால் அது வந்து கொலைகள் அதிகரிக்கும், நாட்டுக்கு நல்லது கிடையாது. எல்லா மக்களுக்கும் என்ன செய்ய, நீதிமன்றத்தில் எடுத்து பாருங்க, சமூகத்தில் கொலையை குறைஞ்சு போயிடும். விவாகரத்து விஷயம் கோர்ட் வழியா நீங்க செய்றீங்கல்ல, இந்துக்களும் கிறிஸ்தவர்களும், அதை கோர்ட்ல இருந்து எடுத்து உங்க ஜமாத்துல வச்சு, ஜமாத்துன்னு உங்க சமுதாயத்தில் பஞ்சாயத்து வச்சிருப்பீங்கல்ல, தர்மகர்த்தா கோயில்லாம் வச்சிருப்பீங்கல்ல, அதுல வச்சு பேசி முடிவு பண்ணுவது என்று நீங்கள் தீர்மானித்திருப்பீர்களே ஆனால் இந்த 20% கொலையை தடுத்துடலாம். கள்ளக்காதல் மேட்டெல்லாம் இருக்கவே இருக்காது. ஸ்டவ் எடுத்து இளமன் சாவ மாட்டான். ஸ்டவ் எடுத்து சாவுற இளமன்ல முஸ்லீமே இருக்கிறது இல்லை. ஏன்? ஏன்னா இந்த விவாகரத்து எளிதாக இருக்கனால அந்த தேவையில்லாமல் போய்விடுகிறது. அந்த மாதிரியான அடிப்படையில் தான் Islam வந்து விவாகரத்தை சொல்லுகிறது. அது விவாகரத்து என்பது முத்தலாக் என்பது Islam த்தில் ஒரே நேரத்தில் கிடையாது. ஆனால் 3 சந்தர்ப்பங்களில் தலாக் சொல்லக்கூடிய முறை இருக்கிறது. அது நாட்டுக்கு நல்லது, பெண்களுக்கு பாதுகாப்பானது. அதை விட ஒரு சிறந்த பாதுகாப்பான சட்டம் வந்து எங்கேயுமே கிடையாது. அதுதான் பதிலாக சொல்லிக்கிறோம்.